சூப்பர் ஹியூமன் சாகரானு போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா துறைல வீரத்தை காட்டுறவங்க சூப்பர்மேன் கிடையாது கரையில் வீரத்தை காட்டுறவங்க சூப்பர் மான் அப்படி கரையில் வீரத்தை காட்டின ஒரு மிகப்பெரிய சூப்பர்மேன் தேசிய தலைவர் நேற்று பிரபாகரன் அவர்கள் அவர் பழமையில நடைபெற்ற தமிழக விடுதலை போர் சர்வதேச வல்லரசுகளின் தவறான கூடுதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடைவு ஏற்பட்டது என்று தான் நான் கூறுகிறேன் ஏன்னா என்னைக்காட்சி ஒரு நாள் தமிழ் வளர்ந்தே தீரும் அது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு பற்றி பேசினா இன்னைக்கு மே பதினேழு உள்ளி வாழ்க்காலில் நடந்த இனப்படுகொலை நடந்த நாள் அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை அவங்க நான் வந்திருக்கிறேன் இந்த படத்தினுடைய கதையை வந்து டைரக்டர் குகன் சொல்கிறாரு கூட தயாரிப்பாளர் மன்சூர் வந்திருக்காரு மற்ற பெரிய செலவாக பண்ணுற ஒரு படம் மாதிரி தெரியுது இன்னும் இவ்வளவு பெரிய செலவாக ஒரு படம் சொல்கிறாரு நான் பிராங்கா சொல்கிறேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சுட்டு செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை வச்சுட்டு செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை வச்சுட்டு பண்ண முடியும் இந்த படத்தில் வந்து கதையின் முக்கியமான கதாபாத்திரமா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்ல படங்கள்ல நடிச்சிருக்காரு நானும் பிஸியாக மாஸ்டருக்கு ஒரு கூட எனக்கு ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன மாதம் சிங்கப்பூர் செலவு அதுக்கு முன்னாடி அண்ணபூரணி அதுக்கு முன்னாடி மேன்ஸ் என்ன ஒரு தெலுங்கு கூட அதுக்கு முன்னாடி கூட மலையாள கூட இப்படி போயிட்டு இருக்குது இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா இதை குகன் சொல்லும்போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் இதை வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் இந்த பாகுபலி ஷூட்டிங் போனப்ப தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரேன் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங் தான் போனால் புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு இல்ல அது படம் எடுக்கிறாங்களா இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி இருந்தது பாகுபலி லொகேஷன் போன அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகமல் இந்த படத்துக்கு பார்த்தது வெப்பனுக்கு போனா இதே மாதிரி ஒரு புல்டோசர் நிற்குது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு என்னமோ நினைச்சேன் இந்த ப்ரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிறாரு அவருக்கு இருக்கிற அந்த குகனுடைய ஸ்கிரிப்ட் மேல அவருக்கு தைரியம் தான் உண்மையே நீங்க கமலா சேரலி சத்யம் சேரலி அங்கேயும் இங்கேயும் வச்சு பேனர் கொடுத்த வாடகையில் இன்னும் நீங்க ரெண்டு படம் எடுத்துருக்கலாம் நானே சொல்லுவேன் உகந்த கையோட சொன்னேன் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காரு வந்து இந்த நடிகர்கள் வந்து என்னப்பா ப்ரொடியூசர் சரியாவே செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனா எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாருங்கிற மாதிரி நினைக்க வச்சு வர மன்சூர் இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணல இனிமேல் தான் பண்ண போறாரு தமிழ் தெலுங்கு தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பாந்தல பெரிய பிரீமியர் ஷோல நடத்தி காட்டிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்ற கதை இல்லை இது வந்து விஷுல வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் இயக்குனர் சங்க தலைவர் ஆர் பி விஜயகுமார் வர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருந்து அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து செழிப்பே வரக்கூடாது அந்த செழிப்பு உங்களுக்கு வரவே இல்லை நீங்க ஏன்னா அவங்களோட நான் புதியமான படத்தில் ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை படம் புதியமான படத்தில் சிவாஜி சார் வேறு இருக்கார் சிவாஜி சார் வந்து அவ்வளவு பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்போ சின்ன பையன் இல்லையா முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சா புதிய வந்து ஒவ்வொரு படையும் வந்து சிவாஜி சார் கேட்பார் கரெக்டாக நடிச்சேன்னாப்பா அப்படி அவர் அப்படியே கூட்டப்படுவார் உதயகுமார் சார் என்ன போய் பெரிய நடிகர் அவர் தான் நானும் அவரே ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேஜர் அவர் உதயகுமார் பாட்னி மேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எதா ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஆனால் அந்த ஒரு அருமையான பாட்டு எழுத வந்து உதயகுமார் தான் சின்ன கவுண்டர் படத்தில் வானத்தை போல மனம் பிடிச்ச மன்னவனேனா எங்கே போனாலும் அவர் நினைவாக ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் வானத்தை போல மனம் பிடிச்ச மன்னவனே தான் அதுக்கு உங்க உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன் இந்த வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போட்டு இருக்கிறாங்க என்ன தவிர வசந்த் ரவி சட்டையை கட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் பிள்ளை சட்டையை கட்டினா எயிட் எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு இங்க ஒரே சிங்கிள் பேக்ஸ் தான் அவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்றாங்க ஆனா நம்ம சந்த் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புரிவான எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லாம் அப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராயன் மாஸ்டர் கிட்டே எல்லாம் எல்லா படத்துலையும் அவர் சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தின மாஸ்டருக்கு சூப்பர் சூப்பராயன் கிட்டே எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கங்களேன் எங்கே வேணாலும் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைஸையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாமல் நோம்பி கும்பிட்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷுவலாக பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் ஏன்னா இனிமேல் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போயிட்டுருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிக்கலாம் இப்போ பாகுபல்லியில் நடிகையிலையும் நான் இதே வெயிட் தான் ஆனால் அந்த கட்டப்பாடு அப்படி இருந்தது காரணம் இந்த பேரு வச்சு நம்மளை அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பாகுபலி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க மே பதினேழு காற்றினா பண்ணுறாங்க கட்டப்பா இன்னும் மசல் எல்லாம் அதிகமாகி போச்சு அதில் அந்த அருணாசுலேகர் சில்வர் லெவலுக்கு இருக்கிறாங்கள அப்படி இது கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரியில் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிடும் அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருந்தா காலம் பூரா அது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனாவில் ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவன் இளவரசனா இருக்கில்ல அந்த மன்னராட்சி எல்லாம் போய் அங்கே பொறுவுடைமை சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கப்புறம் எங்கேயோ போய் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே டூரிஸ்ட்டாக கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அது இவனும் போவான் போனால் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கே தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று வேடிக்கை பார்த்துருப்பார் அவன் பெரியாள் போய் திரும்பி வருவான் அது மாதிரி ஆயிரும் நம்ம ஒரு பத்து கழிச்சு இந்த ஆர்எஸ்டி காமோஜ்ரா பிலிம் சிட்டிக்கு போனா இந்த பத்து வயசுல எண்பது வயசு ஆகி போயிரு விதை சார் இதுதாங்க கட்டப்பான்னு நமக்கு அந்த மாதிரி இப்ப சினிமாங்கிறது வந்து வேற போயிட்டு இருக்குது அது குகன் மாதிரி நல்ல கற்பனை மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவலில் கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமாவினுடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சி தான் வந்து அதுக்கு அதிகப்படியா செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்ப வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவுல பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பான்ல போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்துல அதிகமான நாடுகள்ல வாழும் இனமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கனெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கிற எல்லா நாட்டிலும் பரவி இருக்கிற தமிழர்கள் தான் அவங்க வந்து பலவிதமான மீடியால தமிழ் சினிமா பார்த்துடுறாங்க அதனுடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் ஃபிலிம் நீங்கள் டப் பண்ணி விட்டீங்கன்னா மனுசூசார் இந்த படம்லாம் பீகார் மாதிரி இடத்துல ரொம்ப போயிட்டு போயிட்டுருக்கு தமிழ் ஆக்ஷன் ஃபிலிம் இங்கே சரியா ஓடாத படம் கூட அங்கே பிரமாணமாக ஓடிட்டு இருக்கு ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸ்ஸாக அங்கே இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும் நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க அப்போ தான் வந்து ஒரு மனிதனு இருக்கிற குறைகளை போதும் நிறைகளையும் குறைகளையும் சொல்லும்போது தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதெல்லாம் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக இருந்தால் போகும் போதும் ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறக்காக நீங்கள் வந்து புகழ்ந்து பேசணும்னு அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால உங்கள் மனசுக்கு தெளிவாகப்பட்டதை எழுதுங்க நான் அப்படித்தான் தான் பேசுகிறேன் ஏன்னால் பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசல இந்த படத்தை பற்றி எப்படியாச்சு எப்படியாச்சுலேயே அது புயல் ஆகி போதில்லை எப்படியாச்சும் நல்லா இருக்குன்னு எழுதாதிங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்கள் வீட்டிலாம் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோன்னு நான் நடிக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் உகனு தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் உண்மையாக தான் சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு அடுத்தா அந்த கால கே எஸ் கோபாலிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படம்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலை ஜெயிக்கணும்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஐ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு நான் எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தலைவம் எம்ஜிஆர் காலத்தில் நடிக்கிற தலைவன் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடை இருபத்தஞ்சி பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் நானும் விஜயகாந்த் சார் நடிக்கல ஐம்பது ஐம்பது ஆகி போச்சு இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க பி வாசு மணிவண்ணெல்லாம் வந்து கடை சொல்ல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்ட மணி செந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கை வாங்கன்னு கதை கேட்கறது தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லாம் ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான தான் ஏன்னா டெக்னிக்கலாக வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் இல்லைன்னா நம்ம இங்கிலீஷ் படத்தை பாருங்கள் இங்கிலீஷ் படத்தை பாருங்கன்னு பேசிட்டு இருப்போம் இன்றைக்கி கதை முறியடிச்சிட்டேன் ராஜபவன் ராஜமௌளி மாதிரி ஆட்கள் வந்து அதை முறியடி முறியடிச்சாங்க இல்லையா அதனால எதிர்காலத்தில் குகனம் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே இதில் இப்படி தான் இருக்குது குடும்பக்கதையோட இந்த மாதிரி விஷயத்தில் தான் இருக்குது இதை நீங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணி இதை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி இதில் என் பேர் கேரக்டர் பேர் விஷம்பந்தானே ஆல்ரெடி கட்டப்பா ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆகிருக்கு ஏன்னா அது அனிமேஷனை வர ஆரம்பிச்சிருச்சு இந்தியிலேருந்து ஸோ எப்போ இன்னும் எத்தனை வருஷமானாலும் அது வந்து ஒரு ஃபேண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் என்னைக்கு மாறி கேரக்டர் அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆயிரும் அப்படி இந்த படத்துல என்னோட கேரக்டர் விசம்பன் அதுவும் விசும்பன் தான் பேரு அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனா ஒரு கார்ட்டூனா வந்து நினைச்சு நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்த்துறேன் இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்

சார் சார் சத்யராஜ் பெரிய விஷயம் அதாவது நாற்பத்தி ஆறு வருஷமே ராஜாவாகவே இருக்காரு அப்படிங்கும் போது அதெல்லாம் வந்து கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் இந்த தருணத்துல அவங்க ரசிகர்கள் எல்லாம் அவரோட சேர்ந்து கொண்டாடுறாங்க சார் கொஞ்சம் பொறுமையா பிளீஸ்